நிறைய பேர் லைவ்ல காட்டுங்கன்னு சொன்னா, தாத்தாயை காட்டுங்க காட்டுங்கன்னு. பார்ப்போம். தாத்தா வேலை செய்யதை நாங்கள் பார்க்கணும்னு ஒத்த கையாச்சு.
பாக்கட்டு.
வணக்கம் வணக்கம் அண்ணா, வணக்கம். வாங்க வாங்க. நம்ம தாத்தா வேலை செய்ய பார்த்தீங்களா? இனிய காலை வணக்கம் தாத்தா. ஆமாம், காலை வணக்கம் தாத்தா. ஒரே வேலை இங்கே. தாத்தா மூச்சு விடுற சவுண்டு இங்கே வரை கேட்குதாம். நீங்கள் மூச்சு விடுற சவுண்டு அங்கே வரை கேட்குதாம். தாத்தா சிரிப்பா பார்த்தீங்களா? தாத்தாவை பார்க்க நீங்கள் ஒரு நாள் வாங்க என்ன, ஓகேவா பிரபாதேவி அண்ணா? தாத்தாவை சந்திச்சு ஃபோட்டோ எல்லாம் எடுத்துட்டு போகலாம். தாத்தா கூட ஃபோட்டோ எடுக்கிறது பெருமை நமக்கு. ஆமாம், அவ்வளோ கஷ்டப்படுறாரு. ஆமாம் ஆமாம், தாத்தாவோட சிரிப்பு சூப்பர் பார்த்தீங்களா? தாத்தாவை நிறைய வீடியோ எடுங்க. நான் கொஞ்சம் எடுத்தேன், நீ எடுக்கணும் ரெண்டு மூணு கூட. கண்டிப்பாக வாரேன் தாத்தா. Neethu sister good morning, good morning. வாங்க வாங்க. Subin bro, Neethu sister welcome welcome. Like ഇട്ടോ, thank you thank you കേട്ടോ. ഇന്നലെ മഴയൊക്കെ ഉണ്ടായിരുന്നോ നാട്ടില്? ஆ, ஜோசப் அண்ணா தாத்தாவுக்கு ஒரு கும்பிடு போடுறாங்க. தாத்தா வேலை செய்ய பார்த்தீங்களா ஜோசப் அண்ணா? தாத்தாவுக்கு ஒரு கும்பிடு. வேலை பார்த்தீங்களா? நம்ம சாப்பாடு அவிய கிடந்து கஷ்டப்படியா பார்த்தீங்களா? அதான் ஒரு கை இல்லாம. சஜிதா தர்மராஜ் ஹாய், வாங்க வாங்கம்மா, வணக்கம்மா வணக்கம். நம்ம தாத்தாவை பார்த்தீங்களா எல்லாரும்? ஹலோ வில்லேஜ் அண்ணா வாங்கண்ணா. நம்ம தாத்தா வேலை செய்ய பார்த்தீங்களா? ஒரு நாள் வருகிறேன் வாங்க. சாப்பிட்டேம்மா சாப்பிட்டேன். லைக் இட்டாச்சா? Thank you தேங்க்யூம்மா. ஓகேம்மா, ஓகே ஓகே. நான் கொஞ்ச நேரம் லைவ் போடலான்னு தான் வந்தேன். ஓகேவா?
தாத்தா வேலை செய்யத அப்படியே கொஞ்சம் வேலை அப்படியே லைவ்ல அப்படியே பார்க்கலாம். எல்லாரும் சொன்னாங்க தாத்தா வேலை செய்யத லைவ்ல காட்டுங்க காட்டுங்கன்னு. அவன் இன்னைக்கு காலையில் இன்னைக்கு தாத்தாவை பார்க்க வந்தேன். அப்போ வந்து ஒரு சும்மா ஒரு லைவ் எடுக்கலான்னு வந்தேன். சும்மா நிறைய பேர் சொன்னா இல்லை பார்க்கணும் பார்க்கணும் தாத்தாவை பார்க்கணும்னு. இன்னைக்கு ஆனால் ஒருத்தருமே வர மாட்டாங்க. ஆமாம், வில்லேஜ் என்ன பார்த்தீங்களா? ஒரு கை இல்லாமல் நம்ம தாத்தா எவ்வளோ கஷ்டப்படுறாரு. மூச்சுடைய சவுண்டு உங்க வர கேட்குது. லவ்லி குயின் வாங்க. அவார்டு ஃபங்க்ஷன் இருக்கா? இப்போ தெரியலையேம்மா, இது தெரியலையே. லவ்லி குயின் வாங்க வாங்கம்மா. பார்த்தீங்களா நம்ம தாத்தா, நம்ம தாத்தா தான் பார்த்தீங்களா? நம்ம பசியை போக்கும் தாத்தா இது இவரு தான் பார்த்தீங்களா? லைக் போட்டாச்சு. லைக் போடலனாலும் ஒன்றும் இல்லைம்மா, நமக்கு லைக் போடாட்டாலும் ஒன்றும் இல்லை. நம்ம தாத்தாயை பாருங்க வேலை செய்யாதா எல்லாரும். டீ எல்லாம் சாப்பிட்டாச்சுமா, சாப்பிட்டாச்சு. தாத்தா வணக்கம்னு சொல்றாங்க.
ம்.
வணக்கம்னு சொல்லுங்க தாத்தா. இருக்கா?
வணக்கம்மா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உங்கள் விவசாயின்னு சொல்லுங்க.
உங்கள் விவசாயி, உங்கள் விவசாயி.
பார்த்தீங்களா நம்ம தாத்தா கம்பீரத்தோட சொல்லியாவ. தாத்தா தாத்தா சூப்பர்னு ஒரு ஆள் சொல்லியாவ. ஜோசப் அண்ணா தேங்க்யூண்ணா, thank you. ஆமாண்ணா, நமக்கு எல்லாம் நம்ம பசியை போக்குறது நம்ம தாத்தா இல்லை, அப்புறம் அவர் தான் சூப்பர் ஹீரோ. சூப்பர் தாத்தான்னு சொல்றாங்க லவ்லி குயின். தேங்க்யூமா தேங்க்யூமா. பார்த்தீங்களா அவிய வேலை தான் முக்கியம். நம்மகிட்ட பேசுறது கூட நேரம் இல்லை அவியலுக்கு. என் இதுல தான் நாத்து நடு அந்த நேரம் நடு பாவ புறா இதுல. தாத்தாவுக்கு கோடான கோடி நன்றி. என்ன சாப்பாடுமா? சாப்பாடு என்னதாம்மா சாப்பிடணும் கேட்டலா? பைசா எடுத்துட்டு இல்லை, நான் சும்மா ஏன் வந்தேன். நாங்கள் நீங்கள் நிப்பேன்னு நான் பார்க்கவே இல்லை, நினைக்கவே இல்லை. இருந்தாலும் சும்மா அந்த பைசா எடுத்து மட்டும் பாக்கெட்டில் எடுத்து போடணும்னு சொல்லி போட்டிருந்தேன். வேற ஒன்றுமே எடுத்துகிட்டு வரல. நான் நான் காப்பி வாங்கிட்டு வந்திருப்பேன் நான் இருந்து போய்.
நான் இடம் களத்தில் போயிருக்கேன்.
அப்படியா பெரியலோ?
ஆமாம், என் நாளை எப்படியா
ஆ சரி சரி. ஆ நாளை காலைல வரேன். என்ன அப்போ?
அந்த அன்பு அந்த அந்த
ஆ அதில் வரேன். ம் ம். ஹாய் மக்களே, பாருங்க பாருங்க. ஆமாம் ஆமாம், நம்ம தாத்தாயை பார்க்க ஒரு நாள் வாங்க. என்ன தாத்தா கூட வந்து செல்ஃபி எல்லாம் எடுக்கலாம் நல்லா. ஓகே அண்ணா, ஓகே ஓகே. வேலை நடக்க நேரம் வரணும். நீங்கள் இந்த எப்பமாவது வாங்க. Okay okay. இது வந்து மணாலக்குறிச்சி.
Okay okay. Manavalakurichi.
கேரளமா?
ஆ?
கேரளமா?
எது?
இந்த ஆளுக்கு கேரளம் தானே?
இல்லை, இங்கே பக்கம். இது இங்கே திருநெல்வேலி.
அப்படியா?
அந்த அண்ணன் உங்களை பார்க்க வருவேன்னு சொன்னார் ஒரு நாள்.
சரி சரி. ம்.
அட்ரட்டு சொல்லு, அவ்வளோதான். ஆமாம், எல்லாரும் அப்படிதான். அப்படியா? தெரியாதா? ஜோஸ் ப்ரோ வாங்க ப்ரோ. வணக்கம் வணக்கம். இனிய காலை வணக்கம் ஜோஸ் ப்ரோ. வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய நாள் ஆச்சுது நம்ம லைவ்ல பார்த்து. காலை வணக்கம் நண்பரே, வாங்க. தாத்தாவுக்கு என் அன்பு வணக்கம். Thank you thank you. இதில் என்ன, இதில் நான் அந்த நேரம் பாவ போகிறாங்கண்ணா. இனி பார்த்தீங்களா, இங்கே எல்லாம் தண்ணி விட்டாச்சு. இப்போ தான் அறுத்து முடிஞ்சுது. ஒரு 2 வாரம் தான் ஆச்சு. இனி இதில் நேர் பாவுக்குது அந்த இடத்துல. இவ்வளோ இடமும் நேர் பாவி போட்டு தான் அங்கே பிடுங்கி நடுவாவ.
பிடுங்கி நடணும்.
இதில் தான் நேர் பாவுவாவ இவங்க வஸ்துவில் மாத்திரம். இவங்களுக்கு இவிய கை நடவு தான் இல்லை. நம்ம இங்கே கை நடவு, இவிய தோட்டம் எல்லாம் கை நடவு தான்.
ம்
இல்லை பாக்கியெல்லாம் மிஷினு. நெல் நெல். தாத்தாய்க்கு ஹாய் சொல்லுங்க. சொல்லிட்டேம்மா, தாத்தாவுக்கு ஹாய் சொல்லியாச்சு. ஓகேவா? தாத்தா கிடந்து காலையில வேலை நடக்கு. ப்ரோ ஜோஸ் ப்ரோ, நான் டீ குடிச்சாச்சு ப்ரோ. நீங்கள் குடிச்சலா? நிறைய நாள் ஆச்சுது நம்ம லைவ்ல உங்களை பார்க்கவே முடியல. ஆமாம், கடினம் பற்றிலாம் சவுண்டு படியை பற்றிலாம் எப்பவுமே இப்படிதான். தாத்தா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ம்.
எல்லாரும் வணக்கம் சொல்கிறாங்க தாத்தாவுக்கு. ஆமாம் மக்களே, நம்ம பசியை போக்குற தாத்தா இதுதான், விவசாயி தாத்தா. எங்க கன்னியாகுமரி தாத்தா இவர் தான்.
நந்தினி சிஸ்டர் வாங்கம்மா, இனிய காலை வணக்கம். பார்த்தீங்களா, நம்ம தாத்தா காலையிலே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதான் எங்கள் ஊர் கன்னியாகுமரி மக்களே, பார்த்தீங்களா? அருமையான தாத்தா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சதீஷ்குமார் அண்ணா thank you Anna, thank you அண்ணா. ஆமாண்ணா, நம்ம தாத்தா பாவம் பார்த்தீங்களா, ஒத்த கையை வச்சு நம்ம பசியை போக்குறது, நம்ம ரெண்டு கையும் வச்சுட்டு சோம்பேறியா இருக்கிறோம் பார்த்தீங்களா? காலை வணக்கம் பாலு அண்ணா, வாங்கண்ணா, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் ஹாய் ப்ரோ, வாங்க வாங்க, welcome welcome. நம்ம மலையாளம் வாங்க. ഹലോ എന്ന് വിളിക്കുന്നുണ്ട്. ഹലോ വാ, ഗുഡ് മോർണിംഗ് ഗുഡ് മോർണിംഗ്. ചക്ക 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 ഞാൻ ഇവിടെ ചക്ക ചക്ക പിന്നെ വരട്ടെ, വന്നിട്ട് നോക്കാം കേട്ടോ. ஆமா ஆமா நந்தினி அக்கா, பாத்தீங்களா? ஆ உதவி பண்ணி அண்ணா, உதவி பண்ணுவேன் பிறகு. பாலு வணக்கம் சொல்றாங்க.
ம்.
ஆ பார்த்தீங்களா மக்களே, எங்க ஊர் கன்னியாகுமரி பாருங்க. இதான் நம்ம ஊர் கன்னியாகுமரி. கொல்லாங்கொட்டை கிடக்குங்க. அண்ணா நான் ஆசாரிப்பள்ளம் வந்து எப்படி புரியல. 74 இருக்கு மக்களை, பார்த்தீங்களா மக்களே? இயற்கையை பார்த்தீங்களா மக்களே? இதான் நம்ம ஊர் கன்னியாகுமரி மக்களே. ஆமா வாங்க. என்னைக்கு வருவீங்க? நாளை வருவீங்களா? இன்னைக்கு பஸ் ஏறி வாங்க நைட்டு, ஓகேவா? நாளை காலையில் தாத்தாவை பார்க்கலாம்.
பொய் சொல்லடா, இன்னை பாருங்க, இன்னை நைட்டு. நாளை தாத்தா காலைல பார்த்து நிறைய வீடியோ உங்களுக்கு எல்லாம் எடுத்துட்டு போகலாம் தாத்தா கூட நின்று. கார்த்திக் ப்ரோ வாங்க ப்ரோ, வணக்கம். பார்த்தீங்களா, இதான் நம்ம கன்னியாகுமரி. முருகண்ணா வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. சதீஷ்குமார் அண்ணா thank you Anna, thank you. Like செய்து விட்டீங்களா? Thank you அண்ணா. முருகண்ணா வணக்கம் வணக்கம். முருகண்ணா வாங்க, welcome welcome. நம்ம தாத்தா கஷ்டப்பட்டு வேலை செய்ய பார்த்தீங்களாண்ணா காலையிலே. ஆமாம் இல்லை, நம்ம கிராமம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சாப்பிடல நான் சாப்பிடல, இனிதான் சாப்பிடணும். கிளியரா தெரியுதா வீடியோ? அது கிளியரா தெரியுதா? அங்கே மங்கலா தெரியுது. தாத்தாவை பற்றியெல்லாம் அப்படி கெத்தா நிற்காரு நம்ம தாத்தா, நம்ம விவசாயி தாத்தா. பாருங்க மக்களை எல்லாரும். ஐயா வணக்கம், உங்க உழைப்புக்கு ஒரு சல்யூட்டு. வெங்கட்டண்ணா thank you Anna, thank you அண்ணா. ஆமாண்ணா. 16வது லைக் போட்டிங்களா? Thank you Venkat bro, thank you thank you. வாங்க வாங்க. Okay Jose bro, thank you thank you. Okay, குழப்பம் இல்லை, நான் சும்மா தான் கேட்டேன் ப்ரோ. நிறைய முன்னாடி நம்ம லைவ்ல வந்திருக்கீங்க, ப்ரோ வந்ததே இல்லை தான் கேட்டேன். Okay bro, thank you bro. ஆமாம், அவர் விடும் மூச்சு அவர். ஆமாம், விடிய மூச்சு எல்லாம் கேட்குது பார்த்தீங்களா? அங்கே ஃபோனில் கேட்குதா? Thank you bro, thank you bro. நீங்கள் எல்லாம் இப்படி பார்க்குறதுனால தான் நம்ம தாத்தாவுக்கு ஏதாவது ஒரு சின்ன சப்போர்ட் பண்ண முடியும், சரியா? அப்படியா? Thank you thank you bro, thank you bro.
நேற்று வந்து முந்த நாள் வந்து கொத்தி போட்டியோ இதுக்கு முன்னால்?
ஆமாம், ஒரு நாள் கொத்துன்னு, ரெண்டாவது நாள் வந்து வர போச்சு.
ஓ, ஓகே ஓகே.
இங்கேயும் அப்படிதான்.
ஆ, அங்கேயும் அப்படி தான் போட்டுருக்குதுல்லோ?
ம்.
என்ன நெல் பாவி அப்போ?
அது என்ன அங்கே தண்ணி அங்கே போகணும், அத்தம் போகணும்.
அப்படியா? ஓ. ஓ, சரி.
இந்த அத்தம் போகணும். அதுக்கு பிறகு தான் தண்ணியை கொஞ்சம் குறைப்பான்.
ஆ. ஆ.
அப்போ தான் வித்து பாவி கணக்காது.
ஓ, சரி சரி.
தண்ணி இங்கே இருந்தால் என்ன மரியாதை?
ஆ.
இந்த காலில் மரியாதை.
ம். குமாரண்ணா வாங்கண்ணா வாங்க. குட் மார்னிங், குட் மார்னிங் அண்ணா, வாங்க வாங்க. வாங்கண்ணா வாங்க, வணக்கம் வணக்கம். Thank you Anna, thank you. தம்பி அண்ணா லைக் ஓகேண்ணா, ஓகே. நான் ஸ்பேனர் எடுத்து விட்டேன், ப்ரோ ஸ்பேனர் போடு. என்ன இப்போ வேண்டாம், இப்போ ரெண்டு இருக்கும். தாத்தாவுக்கு good morning, good morning, good morning. தாத்தா வேலை நடக்குது பார்த்தீங்களா? தாத்தாவுடைய மூச்சு வரும் இங்கே கேட்குவா. தாத்தா தண்ணி குடிங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வேலை பாருங்க. தண்ணி ஒன்றும் கொண்டு வர மாட்டாரு தாத்தா அங்கே. இனி வீட்டில் போய் தான் தண்ணி எல்லாம் குடிக்க. பார்த்தீங்களா நம்ம கன்னியாகுமரியை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. இயற்கை அழகு நிறைந்த எங்கள் கன்னியாகுமரி. பாருங்க, இந்த வயலுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் கண்டம் கண்டமாட்டு தீவு தீவாட்டு மரம் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, அழகாக இருக்குது. அஜித் ப்ரோ வாங்க ப்ரோ, வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். கேட்குறது கஷ்டம் தான் பார்த்தீங்களா? ஹாய் சஞ்சு யோகி வாமா, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நிறைய நாள் ஆச்சு நம்ம லைவ் பக்கமே வர மாட்டேங்கிறீங்க, என்னம்மா என்னாச்சு? ஆமாம், super super. Good morning, good morning. ஆமாண்ணா, கஷ்டம்தான். என்னென்ன அண்ணா தண்ணி என்ன வாங்கி கொடுத்தாச்சுண்ணா, வாங்கி கொடுத்துருக்கேன். என்ன குடிப்பா குடிப்பா கண்டிப்பாக. இனி பக்கத்தில் கடை ஒன்றும் கிடையாது, அங்கேருந்து 2 கிலோமீட்டர் போகணும் கேட்டாளா?
இனி ஒரு 10 நிமிஷம் வெட்டிட்டு போயிடுவாரு.
பார்த்தீங்களா, 10 நிமிஷம் வெட்டிட்டு போயிடுவாங்களாம்.
அவ்வளோதான் வேலை என்ன.
எங்கள் தாத்தாவுக்கு எல்லாரும் ஒரு வணக்கம் சொல்லுங்க. Correct. Oh, thank you thank you. எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம்.
ம்.
தாத்தாவுக்கு வணக்கம் சொல்லிட்டாவ எல்லாரும்.
சரி.
சொல்லு நண்பா, வாங்க நண்பா. எங்கள் தாத்தாவை பார்த்தீங்களா? எங்கள் விவசாயி தெய்வம் இதான். நீங்கள் எல்லாம் சொல்லியல்ல எவ்வளோ கஷ்டப்பட்டு காலையிலே வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா?
சாப்பிடல தம்பி, இந்த அஜித் ப்ரோ சாப்பிடலப்பா. என்ன சாப்பிடணும்? நான் சும்மா காலைல தாத்தாவை பார்க்கலான்னு இங்கே வந்தேன். ஹாய் அஜித் தம்பின்னு கூப்பிடுறாங்க Jose bro. Hi bro, love you தாத்தான்னு. அண்ணா thank you Anna, thank you அண்ணா. விவசாயம் வளர்க, விவசாயி வாழ்க. ஆமாம் ஆமாம். வாங்க மக்களே, வாங்க மக்களே. ஸ்பேனர் எல்லாம் எடுத்து விடியும் அப்புறம், ஓகேவா? ஓகே அண்ணா, குமார் அண்ணா போயிட்டு வாங்கண்ணா. பாய் அண்ணா, போயிட்டாங்க. நானே இப்போ போயிடுவேன், ஓகேவா? எனக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்கு, நீ ஓடிடுவேன். கிஷோர் ப்ரோ யாரி வாருங்க ப்ரோ, வாருங்க ப்ரோ. நம்ம தாத்தா தான் பத்திலா வேலை செஞ்சிட்டு இருக்காவ. ஆமாம், தாத்தா வேற லெவல் தான். வேற ஒத்த கை வச்சுட்டு வேலை செய்ய பத்திலா. நம்ம வெட்டிக்கிடுவோமா ஒத்த கை வச்சுட்டு? ஐயப்பன் ஹாய் அண்ணா, ஹாய் அண்ணா, வணக்கம் வணக்கம். ஐயப்பண்ணா வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. ஹாய் ப்ரோ, கிஷோர் ப்ரோ, வாங்க ப்ரோ. நம்ம அப்போ லைவை முடிச்சுட்டு ஓடிடுவோம் என்ன? இனி தாத்தா வேலையை முடிஞ்சு நம்மளும் இனி போவோம்.
தாத்தாவின் பேரெல்லாம் குறிப்பிடக்கூடாது ப்ரோ, பேட் கமெண்ட் போடுவாங்க நிறைய பேர். சாரி ப்ரோ, அப்படி தாத்தா பேரெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. சொன்னால் பேட் கமெண்ட் போடுவாங்க நிறைய பேர் இதை கேட்டுட்டு இருந்து. ஆமாம் ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ. ஐயோ, thank you bro, thank you bro. தாத்தாவுக்கு 100 ரூபா சூப்பர் சாட் செஞ்சுருக்காங்க Jose bro. Thank you bro, thank you bro. 100 ரூபா அங்கே பார்த்தீங்களா போட்டுட்ருக்காங்க. அங்கே பார்த்தீங்களா? 100 ரூபா உங்களுக்கு போட்டுட்ருக்காங்க.
சரி.
Thank you Jose bro, thank you bro, thank you bro. அந்த பைசா எல்லாம் நம்ம தாத்தா தரோம், ஓகேவா? ஜனா சிஸ்டர் வாமா, வணக்கம் வணக்கம். நம்ம தாத்தாவை பத்தியா? வணக்கம் வணக்கம். நம்ம ஜோசண்ணா, Jose bro, thank you bro, thank you bro. நம்ம வந்து தாத்தாவுக்கு கொடுத்துறேன், ஓகேவா? எடுத்து கொடுக்குறேன், ஓகேவா? அந்த 100 ரூபாய் தாத்தாவே கொடுத்துட்றேன். நான் உங்கள் பேரை சொல்லியே ஒரு வீடியோ போட்டு கொடுத்துட்றேன், ஓகேவா? தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா, thank you. தாத்தாவுக்கு காப்பி குடிச்சு பைசா அனுப்பி விட்டதுக்கு thank you, thank you Anna, thank you அண்ணா. ஐயாவின் உழைப்பு super. Thank you, thank you bro. Jagadish Anna, thank you Anna, thank you அண்ணா. வாங்க வாங்க, welcome welcome. என்ன ஏரியா சொல்லுங்க. ஓகே ஓகே, கூட்டிகிட்டு போகலாம். நீங்கள் வாங்க, வந்த வர கூட்டிகிட்டு போகலாம், ஓகேவா?
எப்பவும் போடக்கூடாது. ஆ, ஓகே, ஓகே. திங்கக்கிழமை வருவீங்களா? திங்கக்கிழமை வாங்க. திங்கக்கிழமைனா தாத்தாவை பார்த்து நிறைய வீடியோ எடுத்துகிட்டு போகலாம். நான் நாளை நைட்டு வந்தீங்கன்னா திங்கக்கிழமை காலையில் தாத்தாவை பார்த்துட்டு உடனே போயிடலாம் உங்களுக்கு. ஜெயந்தி தா, okay, okay. From Erode. Thank you, thank you. Phone போடுங்க என்ன?
பில்லுக்கா? ஆ, ஆ.
Okay, okay.
இந்த கொஞ்சம், இது கொஞ்சம் மடங்கும், கொஞ்சம் காயும். புல்லு மடங்கும், அந்த நேரம் இருக்குது இல்லையா? காற்று போட்டாக்கி கொஞ்சம் மடங்கிரும். அதுக்கும் பிறகு
இது கன்னியாகுமரி, கன்னியாகுமரிமா. கன்னியாகுமரி. சாப்பிடலாம். எந்த ஊர் நீங்கள்? கன்னியாகுமரி, கன்னியாகுமரி.
ஆமாம், அதுக்கு பிறகு அதுக்கு குழா போடணும்.
சாப்பிடலாமா? என்ன சாப்பிடணும்? ஓகேவா? ஓகே மக்களே, வாங்க மக்களே, வாங்க. நம்ம ஊர் கன்னியாகுமரி தான் மக்களே. ஓடி வாங்க. தாத்தாக்கு வேலை முடிய போது, பிறகு தாத்தாவை காட்டுங்கன்னு சொல்லடாது. ஆஹா, okay sir, very nice from. நீங்கள் ஈரோடா? ஓகேம்மா, ஓகே. நம்ம கன்னியாகுமரி தான், ஓகேவா? கன்னியாகுமரி பார்த்தீங்களா? எங்கள் கன்னியாகுமரி பார்த்தீங்களா? இங்கெல்லாம் எங்கள் விவசாய பூமி தான் இதெல்லாம் நம்ம. ஐஸ்வர்யா அக்கா வாங்க, வணக்கம், வணக்கம், வணக்கம். லைக் போட்டாச்சு. Thank you, thank you மக்களே. இனி நம்ம போகக்கூடிய நேரம் வந்துட்டு கேட்டலாம். ஓகே, ஓகே, கிளம்பு ப்ரோ. ஓகே ப்ரோ, நம்மளாம் இப்போ போயிடுவேன், நானே இப்போ போயிடுவேன், முடிச்சிடுவேன் லைவை. ஓகே அண்ணா, ஓகே. அப்போ நம்மளும் போமா அண்ணா, நாளைக்கு பார்க்கலாம், இனி பிறகு பார்க்கலாம், லைவ் ஈவினிங் பார்க்கலாம், ஓகேவா? Okay, bye, bye, bye. Okay அண்ணா, நம்ம பிறகு பார்க்கலாம், என்ன, நான் போகிறேன்.